வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அல்சர், அதாவது நாள்பட்ட குடல் புண். எத்தனையோ பேர் பார்த்திங்கன்னா சாப்பிட்டாவே வாந்தி ஆகு, வயிறு எரி, கொஞ்சம் காரம் அதிகம் போயிடுச்சுனாலும் வயிறு எரிச்சல்னால் எரிச்சல் அவங்களால தாங்க முடியாது. அப்புறம் வெளியே போய் எங்கேயாச்சும் சாப்பிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா அதில் ஒரு பச்சை மிளகா உள்ளே போயிடுச்சுனாலும் அது சொல்ல மாளாது. அவை குடல் புண்ணுக்கு அவை படுற கஷ்டம். அதாவது இப்போ நான் சொல்கிறது மாங்காய் சீசன். இந்த குடல் புண்ணுக்கு மருந்து பார்த்திங்கன்னா மாங்காய் சீசன், அதாவது மாங்காய் கொட்டையிலிருந்து தான் பண்ணணும். அதனால் இந்த மாங்காய் சீசனில் இந்த மாங்காய் கொட்டை மூலிமா நீங்கள் இந்த மருந்தை செஞ் செஞ்சு சாப்பிட்டு நீங்கள் அனைவரும் இந்த அல்சர் என்னும் இம்சையிலிருந்து ஈஸியாக விடுபட்டுடலாம். இப்போ நான் சொல்கிற மாதிரி செஞ்சு சாப்பிட்டு அல்சரிலிருந்து விடுபடுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். மாங்கொட்டையில் இருக்கிற பருப்பு, அதாவது மாங்கொட்டையை பிச்சிங்கன்னு உள்ள பருப்பு இருக்குது. அந்த பருப்பு வந்து நூறு கிராம் எடுத்துக்கோங்க. ஓமம் பத்து கிராம் எடுத்துக்கோங்க. அப்புறம் மாந்தழை, அதாவது இந்த மாமரத்தில் இருக்கிற நல்ல இளந்தழையாக பொறிச்சிக்கோங்க, மூணு தழை. அதுக்கும் பார்த்தீங்கன்னா கொழுந்தழை பொறிக்கக்கூடாது. அந்த முத்துன தலைக்கும் கொழுந்து தலைக்கும் நடுவால் இருக்கும்ல இளந்தழை, அந்த இளந்தழை மூணு தழை பொறிச்சிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சஞ்சாறு தேவையான அளவு. இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் தேவையான பொருள். இப்போ அதை எப்படி செய்யலாம்னு சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன பண்ணுங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மேலே சொன்னேன் மாம்பருப்பு, ஓமம், மாந்தழை, இதை எதை விட்டு அரைக்கணும்னா அந்த எலுமிச்சஞ்சாறு இருக்குது பாருங்க, அந்த எலுமிச்சஞ்சாறு விட்டு நல்லா மையாக நல்லா நெவு நெவு நெவுன்னு ஊனாட்டம் மையாக அரைச்சி என்ன பண்ணுங்கன்னா பட்டாணி சைஸ், இந்த சைஸ் இந்த சைஸ் மாத்திரைகளாக உருட்டி நிழலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழலில் காய வச்சு எடுத்து பத்திரம் பண்ணி வச்சுக்கோங்க. இதை எப்படி சாப்பிடணும்னா அதிகாலை நான்கு டு ஐந்து மணி, சாயங்காலம் நான்கு டு ஐந்து, அதிகாலை நான்கு டு ஐந்து, சாயங்காலம் நாலு டு ஐந்து, இரண்டு மாத்திரை எடுத்து சாப்பிட்டு தண்ணி வயிறு நம்ப குடிச்சிருங்க. ரெண்டு மாத்திரை சாப்பிட்டு தண்ணி வயிறு நம்ப குடிச்சிருங்க. இதை பார்த்தீங்கன்னா குறைந்து நீங்கள் ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டீங்கன்னாவே இதனுடைய சிம்டம்ஸ் நீங்கள் நல்லா தெரியும். அதனுடைய எரிச்சல் அதெல்லாம் உங்களுக்கு இருக்கும்ல, அந்த சிம்டம்ஸ் குறையிறது படிப்படியாக தெரியும். நீங்கள் சாப்பிட சாப்பிடவே நீங்கள் அனுபவிப்பீங்க, அந்த அதனுடைய வேதனை குறையிறத நீங்கள் அனுபவிப்பீங்க. அதனால் என்ன பண்ணுங்கன்னா ரெண்டு பட்டாணி சைஸ் மாத்திரையை எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்டு தண்ணி நல்லா வயிறு நப்ப குடிச்சிருங்க. அதிகாலை மாலை ரெண்டு வேளையும் இதை சாப்பிடணும். இதை சாப்பிட்டிங்க நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டிங்கனாவே இதில் நீங்கள் முக்கால்வாசி குணமாயிருவீங்க. இப்போ மாங்கொட்டை சீசன், இந்த மாம்பருப்பை கொஞ்சம் அதிகமாக க கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தீர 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 இப்போ நான் சொன்னது செஞ்சு முடிச்சு அது தீர்ந்ததுன்னா அப்புறம் அடுத்த இது செய்யுங்க. இப்படி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அல்சர் என்னும் அந்த அரக்கன்ட்டிருந்து நீங்கள் விடுபட்டுடலாம். அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலையும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.